வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொதுத்தமிழ் வினா விடை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒன்றுலேருந்து ஐம்பது வரை ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் அடுத்த ஐம்பது கொஸ்டின் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, பழமொழியில் விடுபட்ட சொற்களை நிறைவு செய்க. தண்ணீர் டேஸ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். ஆப்ஷன் டி வெந்நீர். தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். அடுத்து கார்த்திகை மாசம் டேஸ் கண்ட மாதிரி. மேற்கண்ட பழமொழியை நிறைவு செய்க. ஆப்ஷன் பி பிறை. கார்த்திகை மாசம் பிறை கண்ட மாதிரி. அடுத்து கடிந்த கடிந்தொரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும். இணைமோனையை கண்டறிக. ஆப்ஷன் ஏ கடிந்த கடிந்தொரார். அடுத்து எதுகையினை கண்டறிக. சிருங்கி பேரம் எனத்திரை கங்கையின் மருங்கு தோன்றும் நகருறை வாழ்க்கையன். ஆப்ஷன் ஏ சிருங்கி மருங்கு. அடுத்து எவ்வகை வாக்கியம் என அறிக. தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை. ஆப்ஷன் சி செய்தித் தொடர். அடுத்து எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். விடைக்கேற்ற வினா அமைக்க. ஆப்ஷன் டி இயற்சொல் என்பது யாது? அடுத்து தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். விடைக்கேற்ற வினா அமைக்க. ஆப்ஷன் பி என்றும் இடும்பை தருவது எது? அடுத்து கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு. ஆப்ஷன் டி எதிர்மறை வினையெச்சம். அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. பொருட்பெயர் நாற்காலி புத்தகம், இடப்பெயர் வேலூர் நாமக்கல், காலப்பெயர் மாலை இரவு, சினைப்பெயர் முகம் கை. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து தகர வரிசை சொற்களை அகர வரிசையில் எழுது. திண்ணை தங்கம் துணை தாழ்பால் தீ தீது. விடை ஆப்ஷன் டி தங்கம் தாழ்பால் திண்ணை தீ தீது துணை. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் சி உழவு ஏர் மண் மாடு. அடுத்து நட என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ நடந்தான்.
அடுத்து சான்றோர் பாலர் ஆப சாலார் சாலார் பாலர் ஆகுபவே இப்பாடல் அடிகள் இடம்பெறும் நூல். Option B Purananuru. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. Option C Manipur. அடுத்து வேர்ல்விண்ட் என்ற ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ்ச் சொல்லை எழுதுக. ஆப்ஷன் பி சுழல் காற்று. அடுத்து பின்வரும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை. ஆப்ஷன் சி மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று. அடுத்து மரபு பிழையற்ற சொல்லை கண்டறிக. எருது. ஆப்ஷன் டி எக்காளமிடும். அடுத்து அங்கை சரியாக பிரிக்கும் முறையை தேர்வு செய்க. ஆப்ஷன் பி அகம் கூட்டல் கை. அடுத்து வலுச் சொல்லற்ற தொடர் எது? ஆப்ஷன் பி வலப்பக்க சுவரில் எழுதாதே. அடுத்து பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ என சேக்கிழார் பெருமானை புகழ்ந்துரைத்தவர். ஆப்ஷன் பி மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்து யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று பாடியவர். Option B Thirumoolar. அடுத்து நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி எனும் பாடலை பாடிய சித்தர் யார்? ஆப்ஷன் பி கடுவெளி சித்தர். அடுத்து சித்தர்களில் ஆதி சித்தர் யார்? Option D Thirumoolar. அடுத்து எழுதப்படாத பாடல் டேஸ் எனப்படுகிறது. ஆப்ஷன் ஏ நாட்டுப்புற பாடல். அடுத்து குறவஞ்சி என்பது ஆப்ஷன் சி சிற்றிலக்கியம். அடுத்து தமிழ்விடு தூது நூலின் பாட்டுடை தலைவன். Option C Madurai Chokkanathar. அடுத்து வீரமாமுனிவர் இயற்றிய நூல். Option B Thembavani. அடுத்து மடலேறுதல் என்னும் துறையை பயன்படுத்திய ஆழ்வார் யார்? Option A Thirumangai Alvar.
அடுத்து தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன்? ஆப்ஷன் டி சூசை மாமுனிவர். அடுத்து அகநானூறு பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று, இரண்டு மற்றும் நான்கு சரி. ஒன்று, அகநானூறு எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. இரண்டு, இந்நூலினை நெடுந்தொகை என்றும் அழைப்பர். நான்கு, புலவர் பலரால் பாடப்பட்ட நானூறு பாடல்களை கொண்டது. விடை ஆப்ஷன் பி. அடுத்து கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் யாது? ஆப்ஷன் சி ராமாவதாரம். அடுத்து கம்பராமாயணத்தில் ஆயிரம் அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர் யார்? Option A Guhan. அடுத்து மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன்வடி வென்பதோர் அழியா அழகுடையான் என்று வருணித்தவர்? Option C Kambar. அடுத்து பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார்? Option B Bharathidasan. அடுத்து ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரிய நூலகத்தை குறிப்பிடு. ஆப்ஷன் பி தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். அடுத்து கம்பராமாயணத்தில் ராமனிடம் உன்னைவிட பரதன் நல்லவன், நிறை குணத்தவன், குறைவில்லாதவன் என புகழ்ந்தவர்? Option A Kosalai. அடுத்து ராமலிங்க அடிகளாரது சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக இருந்த இடம் எது? Option B Kandakottam. அடுத்து சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி? Option D doctor Muthulakshmi. அடுத்து சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர்? Option B Muthulakshmi. அடுத்து தினையளவு போதாச் சிறுபுள் நீர் என்னும் அறிவியல் அணுகுமுறை பாடலை இயற்றியவரை காண்க. Option B Kapilar. அடுத்து கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி இவ்வரிகள் இடம்பெற்ற நூல்? ஆப்ஷன் சி புறப்பொருள் வெண்பா மாலை. அடுத்து தற்போது மதுரை என்று அழைக்கப்படும் ஊர் கல்வெட்டுகளில் டேஸ் என காணப்படுகிறது. Option B Madurai.
அடுத்து உலக தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் யாவை? ஆப்ஷன் சி தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றுள் உவேசா பற்றிய சரியான தொடரை தேர்ந்தெடு. விடை ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் இரண்டு சரி. ஒன்று, உவேசாவின் இயற்பெயர் வேங்கடரத்தினம். இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம். இரண்டு, குறிஞ்சிப்பாட்டு என்னும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பித்தார். அடுத்து சி வை தாமோதரனாரால் திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்பட்டவர். ஆப்ஷன் சி பரிதிமாற் கலைஞர். அடுத்து நாடகம், அதன் விளக்கம், வகைகள், எழுதப்பட வேண்டிய முறைகள், நடிப்பிற்குரிய இலக்கணம், நடிப்பவர்களுக்குரிய இலக்கணம் ஆகியவற்றை கூறும் நாடகவியல் எனும் நூலை எழுதியவர். ஆப்ஷன் பி பரிதிமாற் கலைஞர். அடுத்து பொருத்துக. சிறுகதை ஆசிரியர்களையும் அவர்கள் எழுதிய சிறுகதைகளையும் பொருத்துக. விடை ஆப்ஷன் டி கமலாலயன், உனக்கு படிக்கத் தெரியாது, பீசா குப்புசாமி, ஓர் ஆரம்பப்பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள், சு சமுத்திரம், காகித உறவு, வண்ணதாசன், கலைக்க முடியாத ஒப்பனை. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து தேவ துந்துபி டேஸ் ஆட்டத்திற்குரிய இசைக்கருவி. ஆப்ஷன் சி தேவராட்டம். அடுத்து பாரதியாரின் கடிதங்கள் எனும் நூலை பதிப்பித்தவர் யார்? ஆப்ஷன் சி ரா பத்மநாபன். அடுத்து தலைமை உன்னை தேடிக் கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக் கொண்டு போய் அலையாதே என்று அறிவுறுத்தும் அறிஞர் யார்? ஆப்ஷன் ஏ மூவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.